காலையில இருந்து எம்புட்டு வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. நான் சாப்பிட்ட தட்டை நானே எடுக்கணுமா, நானே கழுவி வைக்கணுமா, என் துணியை நானே துவைக்கணுமா? இதெல்லாம் ஊர்ல எங்கேயாவது நடக்குமா? என் ஆத்தா வீட்டுல இருந்த வரைக்கும் என்ன சாப்பிட்ட தட்டை கூட எடுக்க விட மாட்டாங்க. ஏன் குடிச்ச தண்ணியை கூட எங்க அம்மா எல்லாம் வாங்கி வந்து வைக்கும். ஆனா இங்க வந்ததுல இருந்து ஒரே வேலை. நிம்மதியா ஒரு 10 நிமிஷம் போனை பார்க்க முடியுதா? எல்லாம் என் நேரம். வேண்டாத பேரை எடுத்து இப்படி வீட்டை விட்டு வெளியே வந்து இப்படி அண்டி பிழைக்கணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்கு? பேசாம அமைதியா ஆத்தா வீட்டுல இருந்திருக்கலாம். தேவையில்லாம இவன் பார்த்த வேலைக்கு இவனோட சேர்ந்து நானும் இங்க வந்து சிரமப்பட வேண்டியதெல்லாம் இருக்கு. மணிக்கு ஒரு நிமிஷம் நிம்மி நிம்மின்னு கூப்பிட்டு வேலையில வாங்குது. இன்னொரு வாட்டி என் பேரை மட்டும் கூப்பிடட்டும், குறுக்கிலே மிதிச்சு விடுறேன் பாரு. எம்புட்டு வேலை, ரசத்தை தாளிங்குது, சாம்பாரை கூட்டி வையுங்குது, எல்லாத்துக்கும் இருக்கு இன்னைக்கு. இன்னும் ஏதாவது பண்ணி எப்படியாவது ஆத்தாவோட சேர்ந்துடணும். சரி, கொஞ்ச நேரம் நிம்மதியா படுத்து போனை நோண்டுவான். <laughs> அரே என்ன சோக்கு, சே என்னம்மா கலாய்க்கிறான்? எம்புட்டு தைரியம் அவளுக்கு. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு எப்படி பகுமானமா படுத்துக்கிட்டு போனை நோண்டிட்டு இருக்கா? இவ வீட்டில் இருந்த வரைக்கும் இப்படி சொகுசா தானே இருந்தா, அதான் உடம்பு வளைய மாட்டேங்குது போல. நம்மளை என்ன பாடுபடுத்தி இருப்பா. இது ஏன் தானடி நிம்மி, இன்னைக்கு இருக்கு உனக்கு. அடியே நிம்மி, ஓ வந்துட்டீங்களா? என்னையா எதுக்கு இப்ப என்ன டிஸ்டர்ப் பண்ற? அதே டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா? டிஸ்டர்ப் ஏண்டி என்ன பண்ணிட்டு இருக்கவ? பார்த்தா எப்படி தெரியுது? ஃபோன் தான் பார்த்துட்டு இருக்கேன். என்னது ஃபோன் பார்க்குறியா? வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டியாக்கும், இப்போ நேரம் கிடக்குதுன்னு ஃபோனை பார்க்கறதுக்கு? இங்கே பாருங்க, நான் ஒன்றும் சும்மா இல்லை. காலையிலேருந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு இப்போதான் அக்கடான்னு வந்து உட்காந்து செத்த நேரம் ஃபோனை பார்க்கலான்னு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்து தையா தக்கான்னு குதிக்கிறீங்க. நீ பார்த்த வேலை எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. எல்லா வேலையும் நீ பார்த்து வச்சுட்ட, அப்படிதானே சொல்ற? ஆமா. வீட்டுக்குள்ள வந்திருக்கனே, வந்தவனுக்கு ஒரு சொம்பு தண்ணி மொந்து கொடுப்போம். என்ன ஆச்சு மாமா, சாப்பிட எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்கணும். எதையும் பண்ணாம எனக்கு என்னன்னு மல்லாக்கப்படுத்திக்கிட்டு ஃபோனை நோண்டுறவ. வேணும்னா கேட்கணும். ஏன் வீட்டில் நான் ஒருத்தி மட்டுமா இருக்கேன்? உங்க ஆத்தாலும் வீட்டில் தானே இருக்காங்க, கேளுங்க, கொஞ்சமாவது வேலை பார்க்கட்டும். என்னடி நீ ஆத்தாலேயே நீ வேலை பார்க்க சொல்லுவியா? நீ வேலை பார்த்த லட்சணம் என்னன்னு எங்க ஆத்தா கிட்ட கேட்டா தெரிய போகுது. இரு வரேன். எம்மா எம்மா, இந்த ஆள் என்ன பொசுக்குன்னு என்கிட்ட பேசாம அம்மா தேடி போறான்? இவ ஆத்தாக்காரி நம்மள ஒண்ணுக்கு ரெண்டால போட்டு கொடுப்பா. போய் என்னன்னு பாப்போம். எப்ப கறியை கடிச்சு கடிச்சு கடுவாப்பிள்ளை வலிக்குது. என்ன ருசி என்ன ருசி. எம்மா எம்மா, ஐயையே என் புள்ள வரான் போலயே. இவன் முன்னாடி எப்படி சும்மா உட்காந்துருந்தா சரி வராது. அடியே கோகிலா, உன் வேலையை காட்டிடு. அம்மா, ஐயா, கோபாலு வந்துட்டியா? அம்மா என்னமாச்சு, ஏன் நீங்க கூட்டிட்டு இருக்கீங்க? என்னையா புறத்தால கொஞ்சம் குப்பையா இருந்துச்சு, அதான் கூட்டி விடுவோமேன்னு கூட்டிட்டு இருக்கேன். வந்த மகன் காப்பி தண்ணி எதுவும் குடிச்சியா? உன் பொண்டாட்டி தண்ணி கூட கொடுத்துருக்க மாட்டேன். அம்மா வேணாம் உனக்கு குடிக்க, மோர் எடுத்துட்டு வரட்டுமாயா? பாத்தியாடி பாத்தியா, இதான் தாய் பாசமுங்கிறது. வீட்டுக்குள்ள வந்ததும் வராததுமா நீ என்னன்னா எதுக்கு என்ன தொந்தரவு பண்றேன்னு கேக்குற? என் ஆத்தால பாத்தியா, வந்தோடனே தண்ணி வேணுமா மோர் வேணுமான்னு கேக்குது. அதான்டா என் ஆத்தா. ஐயா சொல்லியா, வேணா ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வர. ஐயா, அந்த புள்ளைய விடு, பாவம், அது பாட்டுக்கு இருக்கட்டும். வீட்டில் முன்ன பின்ன வேலை செஞ்சு பழகி இருந்தா சரி. இப்போ திடீர் திருப்பி அந்த வேலை செய்ய சொன்னா எப்படி? அட கிழவி, காலையிலேருந்து அம்புட்டு வேலையை நான் தானே பார்த்தேன். மாமா முன்னாடி என்ன ஆக்டிங்க போடுது? நீ விடியா, நான் செஞ்சுக்கிறேன். உனக்கு சொல்லு, மோர் வேணுமா இல்ல ரெண்டு ஆரஞ்சு பழத்தை புளிஞ்சு போட்டு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? நீ சொல்லு. ஏம்மா என்னம்மா இன்னும் நீங்க எதுக்கு வேலை செய்யணும்? வீட்டுக்கு தான் ஆள் வச்சிருந்தேன்ல, அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதானே இந்த கூட்டுறதை எடுக்கிறதெல்லாம். நம்ம வீட்டு வேலையை நம்ம செஞ்சா என்னைய தப்பு? அவ ஆத்தாளுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போயிருக்கா, வரத்துக்கு ஒரு வாரம் ஆகுமையா. ஏம்மா இருக்கட்டுமா, அவ இல்லைன்னா என்ன, அதான் இவ இருக்கால. என்ன கையை நம்மள பார்த்து நீட்டுறான்? இவன் எல்லா வேலையும் இவ செய்வா, நீ ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. என்ன நானா? ஆமா நீதான். என்ன உங்க அம்மா வீட்டுல இருந்த மாதிரி ஓயாம அப்படியே படுத்துக்கிட்டு பெஞ்சு தேய்க்கலான்னு பாத்தியா? அந்த கதையெல்லாம் இங்க ஆகாது. போடுறா போடுறா. எம்புட்டு நாள் எனக்கு ஓப்பி அடிச்சுக்கிட்டு ஆத்தா வீட்டுல போய் உட்காந்துருப்பா. இனியாவது குடும்ப பொறுப்பு வந்து வீட்டோட இருக்கட்டும். இப்படி ஒரு நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் என்னால முடியாதுப்பா. ஓஹோ முடியாதுன்னா நீ உன் ஆத்தா வீட்டுக்கு கிளம்பு. என்ன ஊனுக்கிட்டு? நான் சொல்லிட்டேன், என் ஆத்தாளுக்கு வயசாகி போச்சு, அதுவே மயக்க வருது, தலையை சுத்துதுங்குது. அதெல்லாம் சரி வராது. இன்னையிலேருந்து இந்த வீட்டில் எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். ஆமா, நான் ஒருத்தி தான் இந்த வீட்டில் பொம்பளைன்னு இருக்கேன் பாருங்க. நான் ஒத்தால எதுக்கு செய்யணும்? உங்க அம்மையும் சேர்ந்து செய்யட்டும். விடியா, நான் ஒருத்தியா இருந்து எல்லாமே பார்த்துக்கிறேன். இம்புட்டு நாள் யாருக்கு செஞ்சாங்க, எனக்கு யார் வந்து செய்ய போறா? நானே எனக்கு செஞ்சுக்கிறேன். வேலைக்காரி ஒரு வாரம் வரமாட்டா, இருந்துட்டு போட்டோம். அது வரைக்கும் என் வீட்டு வேலையை நான் பார்த்துக்கிறேன். அம்மா நீங்க சும்மா இருங்கம்மா. இவ இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் ஆட வேணாம். இவ இவங்க வீட்டில் இருந்தப்ப என்னை என்னென்ன பாடுபடுத்தினா தெரியுமா? அதை கூட்டு இதை எடு, என் கால் அமுக்கு கையமுக்கு, வீட்டோட மாப்பிள்ளைன்னு எம்முட்டு பேச்சு பேசியிருப்பா. இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து இவ இருக்கா, வீட்டில் வேலை பார்த்தாதான் இவளுக்கு சோறு, இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. சொல்லிவிடுங்க. யோ என்ன நினைச்சிட்டு இருக்க? இங்க கேஸ் அடுப்பு கூட இல்லை, என்னன்னு எப்படி சமைக்க முடியும்? ஆமா, நான் ஒத்த மனசி தானே, எதுக்கு சிக்கனமா குடும்பம் பண்ணணும்னு கேஸ் எல்லாம் வாங்காம விறகு அடுப்பு வச்சு சமைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி திருப்பி நீங்க வந்து இறங்குவீங்கன்னு எனக்கு என்னையா தெரியும்? சரி விடு, நாளைக்கே கேஸை புக்கு பண்ணி விட்டுறேன். அம்மா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஏன் மகாராணி அடுப்பில் சமைக்க மாட்டாங்களா? அங்கே அவங்க அம்மா வீட்லேயும் அடுப்பும் சேர்த்து தானே எரிக்கிறாங்க. மேடம் கொஞ்ச நாளைக்கு அடுப்புலையே சமைக்கட்டும், அப்பதான் நம்ம அருமெல்லாம் தெரியும். பாருடி, நான் தெளிவாக சொல்லிவிட்டேன், நீ இந்த வீட்டில் இருக்கணும்னா நான் சொல்றதை கேட்டுதான் ஆகணும். போ, மதியத்துக்கு ஒலைய வையி. ஏம்மா நீ ஒன்றும் செய்ய வேணாமா? இல்லையா, நாலஞ்சு பாத்திரம் பொறுக்கி போட்டிருக்கேன், அதை தான் விளக்கணும். அதான் நான் சொல்லிட்டேன்ல, இனிமே எல்லா வேலையும் அவ தான் பாப்பா. என்னையா சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிற?
போடு போடு.
ஆத்தா சொன்ன எல்லா வேலையும் செஞ்சு. ஐயோ அம்மா, இந்த விளக்க மாத்த இங்க கூட எதுக்கியா? இதை மட்டும் கூட்டிடுறேன். கூட்டுங்கிறேன்ல. இல்லையா, அப்ப யாரு கூட்டுவா? எல்லாம் இனிமே இவ செய்வா. இந்தா புடி, மரியாதையா இந்த இடம் மொத்தத்தையும் கூட்டி வை. நானா? நீயேதான் மூணு வேளை சோறு தின்றல, அதுக்கு வேலை பார்த்துதான் ஆகணும். கூட்டு, என்னால முடியாது. அப்போ உன் ஆத்தா வீட்டுக்கு கிளம்பு. கிளம்புறியா? ம் வேணாம், நான் இங்கே இருக்கேன். ம்.
இனியாவது திருந்தி இவ பொழைச்சா சரி. ஏம்மா, இவ ஏதாவது பேச்சு கேட்காம இருந்தான்னு வைங்க, உடனே என்கிட்ட சொல்லுங்க. நீங்க எந்த வேலை சொன்னாலும் அவ செய்யணும். இல்லையா, இருக்கட்டும், நான் என்ன இவளுக்கு வேலை சொல்ல போறேன்? அதெல்லாம் முடியாதுமா. இனிமே இந்த வீட்டில் எல்லா வேலையும் அவ தான் செய்யணும். உங்களுக்கு என்னென்ன தோணுதோ சொல்லுங்க. வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் மேடம் சாப்பிட்டா போதும். பொழுதனைக்கு ஃபோனை நோண்டுறதே ஒரு வேலையை வச்சுட்டு இருக்கா. நீங்க பாத்துக்கோங்கம்மா, எந்த வேலை சொன்னாலும் அவ செய்யணும். செய்யலைன்னா எனக்கு ஒரு ஃபோன் அடிங்க. நான் வெளியே ஒரு வேலையா போயிட்டு உடனே வந்துடுறேன். ஆ சரியா, பார்த்து போயிட்டு வாயா. ஆ சரிம்மா. ம் ம் இவளை திருத்தி காட்டுறேன். தாய் வீடு தான் நிரந்தரம் நினைச்சிட்டு இருந்தவளுக்கு மாமியார் வீடு தான் இனி நிரந்தரம்னு புரிஞ்சா சரி. வேலை வெட்டியே பார்க்காத உடம்பு ஏசி ரூம்லயே சொகுசா வளர்ந்துட்டேனா என்னால இந்த கட்டந்தறிய கூட்ட முடியல. அதுக்குள்ள வேர்த்து ஊத்துது. ச்சே, எம்புட்டு வேர்வை. என் ஆத்தா வீட்டில் இருந்த வரைக்கும் வேர்வையே எனக்கு தெரியாமல எங்க ஆத்தா என்ன வளர்த்துச்சு. இங்க வந்தா என்ன இம்புட்டு வேலை வாங்குறானுங்க. என்ன வீட்டை வேலை செய்ய சொல்றானுங்க, சமைக்க சொல்றானுங்க, வீடை கூட்ட சொல்றானுங்க, பாத்திரத்தை கூட விளக்க சொல்றானுங்க. ச்சே, இந்த நிலைமை என்னத்தான் நிலைமை. நான் என் வீட்டில் எப்படி மகாராணி கணக்கா இருந்தேன். இல்லை என் தலையெழுத்து. தேவையில்லாம இந்த ஆளால இம்புட்டு சீப்படுறேன். வீட்டுக்குள்ளேயே போகக்கூடாது, போனால் கிளவி ஏதாவது வேலை வைக்கும். மகன் முன்னாடி ஒரு பர்ஃபார்மன்ஸு, மருமக முன்னாடி ஒரு பர்ஃபார்மன்ஸு. இம்புட்டு நாள் கிளவி தனியாக தானே எல்லா வேலையும் செஞ்சுச்சு. அப்போல்லாம் வேலைக்காரி வந்தாலாம், நான் வந்த உடனே வேலைக்காரி லீவ் எடுத்துக்கிட்டாலாம். இதெல்லாம் நம்பர் மாதிரியா இருக்கு? எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அந்த மனுஷன் அம்மாளுக்கு ஜால்ரா அடிக்கிற வரைக்கும் நம்ம பேச்சு எடுபடாது. ஏதாவது பண்ணி மறுபடியும் நம்ம நம்ம வீட்டிலே போய் சேர்ந்துடணும். இங்கே இருந்தால் நமக்கு ஆபத்து தான். இன்னும் எம்புட்டு நாள் நான் வேலை பார்த்தேன்னு வையேன், அவ்வளவுதான். இதுவே இதுங்க பழகிரும். கிழவி சரியான நடிகை. சிவாஜி இன்னும் சாகலை, இதுக்குள்ள வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு. எனக்கு மேல இருக்கே. என்ன இவ 10க்கு 10 தரையை கூட்டி இம்புட்டு நேரமா இன்னும் வராம இருக்கா? அட நிர்மலா, அடியே நிம்மி. ச்சே, இந்த பொம்பளை எதுக்கு என்ன கூப்பிடுது? ஐயோ, மறுபடியும் என்னத்தை சொல்லி தொலைய போதோ தெரியல. இந்த அடியே, காது கேக்குதா இல்லையா? இங்க வெளியே கொஞ்சம் வா. ஆ வரேன் வரேன். மறுபடியும் என்னத்தை சொல்ல போதோ தெரியல. ச்சே, இப்ப மட்டும் ஏதாவது சொல்லட்டும், அப்புறம் இருக்கு அதுக்கு. என்ன, எதுக்கு என்ன இப்ப கூப்பிட்டீங்க? என்னடி குரல் ரொம்ப ஒசருதே. இம்புட்டு நேரம் பம்மிக்கிட்டு கிடந்தவ என் மாமன் முன்னாடி அடக்கி வாசிச்சுட்டு இப்ப என்ன குரல் ஒசருது? ஆ, நீங்க கூட தான் உங்க மாமன் முன்னாடி அப்பாவே மூஞ்ச வச்சுட்டு இருந்தீங்க. இப்ப என்னமோ சீரியல்ல வர வில்லி மாதிரில இருக்கீங்க. பேசுவடி பேசுவ, இன்னும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. ஆனா ஒன்ன மறந்துடாத, இம்புட்டு நாள் உன் ஆத்தா கூட்டணியில இருந்த, அதனால நீ பேசுன. உனக்கு பின்னாடி உன் ஆத்தாக்காரி நின்னா உன் குடியை கெடுத்துக்கிட்டே இருந்த. ஆனா இனிமே அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லடியே. உன் ஆத்தாலே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டா. எந்த விஷயமும் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. அம்புட்டும் அரைஞ்சபடி இந்த கோகிலா. என்னது, உங்களுக்கு எப்படி தெரியும்? அடியே, இந்த கோகிலாக்கு எல்லாம் தெரியும் முடி. இருக்கிற இடத்துல இருந்தே எல்லாத்தையும் நோட்டு பண்ணுவா நோட்டு. நீ பண்ண தில்லுமுள்ளுத்தனம் திருட்டுத்தனம் எல்லாம் தெரியும். உன் அண்ணனையே துரத்தி விட்டியாமே. எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நீ இங்கே தான் வந்தாகணும்னு காத்துக்கிட்டு கிடந்தேன். நீயும் கரெக்டாக வந்து சிக்கிட்ட. மரியாதையா இனிமேலாவது வீட்டில் பொறுப்பா மருமகளா நடந்துக்க. இருக்கட்டும், அதனால என்ன, எங்க அம்மா என்ன சீக்கிரமே மன்னிச்சிரும். இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம். ஆஹா, சேர்ல அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல போய் ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வா. என்னாலலாம் முடியாது. ஓஹோ, முடியாதா? ஒரு 2 நிமிஷம் இரு, என் மவனுக்கு ஃபோனை போட்டு சொல்லுறேன். உன் பொண்டாட்டிக்காரி குடத்துல தண்ணி எடுத்துட்டு வர சொன்னா முடியாது, நீங்களே போய் எடுத்துக்கங்கன்னு சொல்றான்னு. அப்புறம் அவன் வந்து முடிவெடுப்பான். காலையில இருந்து நான் தானே எல்லா வேலையும் செய்யறேன். நானா எங்க வீட்டுல ஒரு வேலையும் செஞ்சதில்லை. அடியே, உன் ஆத்தாக்காரி ஒன்னு அந்த லட்சணமா வளர்த்து வச்சிருக்காடி. ஊர் உலகத்துல எல்லா பொம்பளையும் செய்யற வேலை தானே, சமைக்கிறது, கூட்டுறது, பெருக்கிறது, தண்ணி எடுக்கிறதுன்னு. என்னமோ நீ மட்டும்தான் செய்யற மாதிரி இம்புட்டு செழிப்பு செழிச்சுக்கிறவ. அங்க உட்கார்றா, இங்க உட்கார்றா, ஒளியிற, ஓடுற, எனக்கு ஒன்றும் தெரியாது நினைச்சியா? மாவளே, வீட்டு வேலை எல்லாத்தையும் கத்துக்கணும். தாத்துக்க கத்துக்கிட்டு ஒழுங்கா மரியாதையா வீட்டுக்கு நல்ல மருமகளா நடந்துக்க. இல்ல உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல. என்னடி ஆ ஒண்ணு கையில ஒண்ணு இடுப்புல ஒண்ணு ரெண்டு குடமா எடுத்துட்டு போய் தண்ணியை முழுசா எடுத்துட்டு வா. ஒரு சொட்டு சிந்த கூடாது சொல்லிட்டேன். போ, போய் தண்ணி எடுத்துட்டு வா. இனிமேலாவது பொம்பளைய லட்சணமா வீட்டுக்கு ஏத்த மருமகளா நடந்துக்க. போ முதல்ல. ச்சே, எல்லாம் நம்ம தலையெழுத்து. இன்னும் ஒரே வாரத்துல உன்னை திருத்தி நல்ல மருமகளா ஆக்கி காட்டுறாடி இந்த கோகிலா. கோலமாவது கோகிலா.